மூணு வெள்ளிக்கிழமை கனி விளக்கு போட்டு குடும்ப சகிதமாக அமர்ந்து எனக்கு காணிக்கை எடுத்து வச்சு ஒரு தித்திக்கும் படையில பொங்கலாக வச்சு போட்டு வந்துருவியா நாலு பேத்துக்கு?
போட்டுறேன்.
வேற என்ன வேணும்?
தெய்வம் தான் இப்போ நமக்கு இதாக இருக்குது.
தெய்வத்தை நீ விட்டு புட்டு இப்ப கண்கு போன கண்ணு போனதுக்கு அப்புறம் சூரிய நமஸ்காரம் கேட்குற நீ தான் விட்டேன்னு நான் அடிச்சு சொல்றேனே.
நான் உள்ள
வழிமுறையோட இருந்து காக்க வேண்டிய நேரங்கள்லாம் வழிமுறையை விட்டு புட்டு இன்னைக்கு உன் உரிமையை இன்னொருத்த பறிக்கிறானோன்னு உன் உரிமையை விட்டு கொடுக்க கூடாதுன்னு நீ போய் நிக்கிறியே.
நீ தான் வந்து நேராக சொன்ன, எடுத்து ஏற்றுக்கலையே எவனும்.
அங்கதான்
நீ தானே சொன்ன.
அங்கதான் சூழ்ச்சி நடந்துருச்சுன்னு நான் சொல்லி வரேனே.
ஆமாம், நீ தான் சொன்ன, எடுத்தேன், ஏற்றுக்கலையே எவனும்.
உன் உரிமையை விட்டு கொடுக்குற சூழல் வந்தோன்னு தான் என்னைய தேடி வந்துட்டேன்னு நான் சொல்றேனே. புரியுதா சொல்றது?
புரியுது புரியுது சாமி.
அதை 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 வரும் அடுத்த ஆட்ட பாட்ட பேச்சுவார்த்தை நடக்கும்ல, அதுக்குள்ள நான் மாற்றம் பண்ணி கொடுத்துட்றேன்.
ஆ சரி வாட்டா,
இப்போ உனக்கான நீதியை தீர்வை கொடுத்துட்றேன்.
சரி வாட்டா,
அடுத்த முறை இன்னும் ரெண்டு முறை என் வாசலுக்கு நீ வந்து போ.
சரி வாட்டா,
ஒரு முறை உனக்கு நாற்பத்தி எட்டு நாள் மண்டல விரதம் கொடுத்துருவேன்.
சரி வாட்டா,
அந்த நாற்பத்தி எட்டு நாள் மண்டல விரதம் என் கனி கொண்டு என் ரூபமாக உன் வீட்டுக்குள்ளே நான் வந்து இருப்பேன்.
சரி வாட்டா, சரி வாட்டா,
என்னை வச்சு கும்பிடணும். அப்ப இருந்து உனக்கான நீதி என்னங்கிறதையும் உன்னை சுற்றி நடக்கிறது என்னென்ன நடக்குதுங்கிறதையும் நான் பார்த்து ஆராய்ஞ்சு அறிஞ்சு அப்படி உனக்கான நீதியையும் உனக்கான உரிமையையும் உனக்கே நான் வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி வாட்டா.
இது உறுதி.
இந்த வீடு அப்படியே ஒன்றுமே ஒரு நிலம் விற்கலாம், ஒன்றுமே பண்ண முடியல.
நான் தட்டுறேன் பாட்டா, எல்லாமே தட்டி தட்டி விட்றேன் நீ.
அப்படி இந்த ஒரு மூ இந்த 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 மூணு தடவை நான் போயிட்டு வர சொன்னேன்ல, போயிட்டு வந்துட்டு என் வாசலுக்கு ரெண்டு முறை வர சொன்னேன்ல, அதுக்குள்ளே இந்த வீட்டுக்கான அடுத்த கட்ட மாற்றத்துக்கான வழி நான் விடுறேன்.
ஆ ஆ சரி பாட்டா.
சரியா?
ஒரு வாரிசு ஒரு வாரிசு ஒரு
ஏ ஏ அப்படியா? அடுத்த கண்ணங்கருத்த நாள் என் வாசலுக்கு வர்றப்ப புரியுதா?
ஆ
ஏழு எலும்புச்சம்பளம், ஏழு முன முடியாத மஞ்சள், மூணு இனுக்கு வேம்போட உன் வீட்டுக்காரனுக்கு இருபத்தோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சுட்டு என் வாசலுக்கு வா.
சரி பாட்டா,
நான் இருவேத்தோட அங்கம் பார்த்து வ வம்சம் விருத்தி பண்ணுறதுக்கு நான் வழி விடுறேன். சரியா?
சரி பாட்டா.
ஆனால் வாரிசு உண்டான்னா நீ தூக்கி சுமந்து ஊருக்கும் உலகத்துக்கும் நீ நின்று பேசுறதுக்கு முன்னாடி உனக்கு வாரிசு தரணும். அப்படி நின்று பேசிட்டா உன் தோளில் உக்காந்துட்டான்னா உன் பரம்பரை நீதி மாறாமல் உனக்கு உன் பரம்பரை நீதி மாறாமல் உன்னை தோளில் ஏற்றி உக்கார வச்சுட்டேன்னு வச்சுக்க, உனக்கு வாரிசு தாமதமாகும்.
அடிக்காரா அடிக்கிற காலி அடிக்கிற காலி. சரி பாட்டா,
அதனால உன் வாரிசு கொடுத்துட்டு உன்னை என்னை தூக்கி சுமக்கிற அளவு பார்க்குறேன். போதுமா அப்படி கொடுத்தா?
சரி பாட்டா. நீ எப்படி சொன்னா சரி பாட்டா.
ஃபஸ்ட்டு உனக்கு பேர் சொல்கிறதுக்கு வேணும்லடா, உனக்கு அப்புறம் புள்ள வேணும்லடா, அந்த புள்ளைய கொடுத்துட்றேன். என் புள்ள என்னை தூக்கி சுமக்கிறேன்னு சந்தோஷமாக நான் கொடுத்துட்டேன்னா உனக்கு பின்னாடி என்ன நடக்குதுங்கிறது தெரியாமல் போயிடும். அதனால உனக்கு முதல்ல வாரிசு தரேன், அதுக்கப்புறம் என்னை தூக்கி சுமக்கிற நீதி தரேன். ஆனால் அன்றும் இன்றும் இப்பவும் அப்பவும் உனக்கு துணையாக வர்றேன். அவனும் வருவான், நானும் வருவேன். சரியா?
எனக்கு இந்த பிரச்சனை,
நான் கொடுக்குற சாம்பலை கொண்டு போய் அந்த எலும்பாம இருக்குன்னு சொன்ன பாரு, அங்கே போய் நாலா மூளையும் பூசிட்டு ஒரு எழு கனியை அரிஞ்சு நாலு மூளைக்கும் புழிஞ்சு விடு ஒன்று. சரியா?
எனக்கு இந்த கண்ணோட.
இந்த கனியை வீட்டில் வச்சு என்னை வணங்கி வா. சரியா? அடுத்த நீதி உனக்கு வரம் கொடுக்குறப்ப நான் அங்கம் பார்த்து அப்போ தான் என்ன சோட சோறங்கிறத பார்த்து நான் சொல்லுவேன்.
தனியாக மாற்றிடாதீங்க.
புரியுதா? போலாம்.